மராட்டி மன்னர் வீர சிவாஜி. வணக்கம் வியூவர்ஸ், நாம் இப்போ கொஞ்சம் வீர சிவாஜியை பற்றி பார்க்கலாம். இந்த வீர சிவாஜி எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறந்த சிவபக்தர். நம்ம இந்து மதத்தை காப்பாற்றி கொடுத்தவர்னே சொல்லலாம். இந்து மத மன்னர்கள்லேயே மிகச் சிறந்தவர் வீர சிவாஜி. இவர் ஒரு முறை ராம பக்தரான ராமதாசர் பாடலை ஒரு காதில் கேட்டு அந்த திசை நோக்கி போய் அங்கே பார்த்தா ராமதாசர் பாடிக்கிட்டே இருக்கார். அவ்வளவு ராம பஜன். அதில் மெய் மறந்து அன்னையிலேருந்து ராம பக்தனாக ஆயிட்டார் சிவாஜி. ஒரு முறை இவர் இப்படி தான் தன்னை மறந்து ராம பஜனை பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கார். இவரை எப்படி பிடிக்கலான்னு எதிரி படைகள் திரியுது. இவர் மலைநாட்டு எலின்னு சொல்லுவாங்க. வீர சிவாஜியை போல் கொரில்லா போர் நடத்தின மன்னனே உலகத்தில் இல்லைன்னு சொல்லலாம். கொரில்லா யுத்தம், மறைந்திருந்து தாக்குற யுத்தத்தை செய்தவர் வீர சிவாஜி தான். அவ்வளவு வீரமிக்க வீர சிவாஜி மதத்திலையும் நல்ல, அவரால் தான் நம்ம மதம் காக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். மன்னர்களில் மதத்தை ரொம்ப காத்தது அவர் தான் சொல்லலாம். வரலாறு சொல்லுது. இவர் ராம பக்தியில் திளைச்சி தன்னை மறந்து பஜனை பாடிக்கிட்டு இருக்காரு. இவரை எப்படி பிடிக்கலாம் பிடிக்கலான்னு எதிரி பட தெரியுது. இவரை நெருங்கி வந்துட்டு இவரோ தன்னை மறந்து பாடிக்கிட்டு இருக்காரு. ராம ராம இதுலேயே லயிச்சிட்டார். ராம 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 என்றே சொல்லிடுவோம், அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராமனை சிந்தனை செய்த மனமகிழும், அவன் தேவியை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்டராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை, அவன் திருவடி தன்னை பணிந்தவர் தமக்கு கவலைகளே இல்லை. அதே மாதிரி அவர் திருவடியில் இவர் லயிச்சு போனது எதிரி ஆகா சந்தோஷம்னு பிடிக்க ஓடி வரான்.
அப்போ அந்த ராம பக்தியோட விளைவு ஒரு 3000 4000 குரங்கு எங்கேருந்து தான் வருமோ வந்து இந்த படை வீரர்கள் மேலே தொத்துன தொத்துல அத்தனை படை வீரர்களும் கண்ணில் காணாமல் போயிட்டாங்க. கேட்டுங்களா? அவங்க வந்த காரியம் பூஜ்ஜியம். வீர சிவாஜியை கைது பண்ணலான்னு வந்தாங்க, அது முடியாமலே ஓடிட்டாங்க. அவங்க ஓடுனாங்களோ இல்லையோ இந்த குரங்குகளும் மறைஞ்சிட்டு. இப்போ புரியுதா உங்களுக்கு யார் காப்பாற்றுனான்னு? ராமரை ஜெபிச்சீங்கன்னா அந்த இடத்துக்கு அனுமன் வந்துடுவார். அனுமன் வந்தாச்சுன்னா உங்களுக்கு சகல துன்பங்களும் விலக்கி ஓடும். அதனால தான் பாருங்கள், ராமாயணம் நடக்கிற இடத்துல ஒரு தனி சேர் போட்டு அதுக்கு அலங்கரித்து பிரசாதம்லாம் வச்சு மாலைகள்லாம் சாத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா அனுமன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருப்பார். எங்கெங்கே ரகுநாத கீர்த்தனமோ அங்கெல்லாம் நான் இருப்பேங்கார். அதான் சரயு நதிக்கரையில் தன்னுடைய அந்திம காலம் வந்துட்டுன்னு எல்லாரும் ராமர் வந்து இறங்குறாரு. அவருடைய முடிவு காலம் வந்துட்டு காலன் வந்து கூப்பிட்டு வந்துட்டான். சரயு நதிக்குள்ளே இறங்கி வைகுண்டம் போகிறாரு. எல்லா ஜனங்களும் அவர் பின்னால் போயிட்டு, ஆனால் அனுமன் நான் வரமாட்டேன்ட்டு. அனுமன் மாத்திரம் கரையில் நிற்காரு. என்ன என்ன வரலையா ஆஞ்சநேயான்னு கூப்பிடுறாரு ராமபிரான். ஐயோ நான் வரல, வைகுண்டம் போனால் நான் உங்களை ஜெபிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? இங்கன்னா நான் உங்களை நினச்சி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். வைகுண்டம் போயாச்சுன்னா நான் உங்களோட சரணாயிருவேன். எனக்கு ராம ஜெபம் செய்யணும், நான் இங்கே தான் இருப்பேன் அன்னை பூலோகத்தில் இருந்து அவர் ராம ஜெபம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். வடநாட்டில் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ராம் ராம் தான் சொல்லுவாங்க. அப்படி ராம ஜெபம் செய்வாங்க. அப்படி இந்த கலியுகத்துக்கு தவமே நாம ஜபந்தான். அதனால நீங்கள் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்னு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வேலை செய்யல கூட சொல்லிக்கிட்டே ஜெபிச்சீங்கன்னா நம்மளுடைய கஷ்டத்துக்கு இறைவன் எந்த ரூபத்திலையாவது வந்து உதவுவார். நாங்கள் இவ்வளோ என்ன செய்யன்னு நினச்சேன், என்ன எப்படியோ தீர்ந்துட்டு அந்த கவலை அப்படின்னு நம்ம சொல்லும்படியாக இருக்க காரணம் நம்ம ஜெபிக்கிற ஜெபந்தான். கணவன் மனைவி ஒற்றுமை வரணுமா, குடும்ப அமைதியாக இருக்கணுமா, சுந்தரகாண்ட புஸ்தகத்தை ஒன்று வாங்குங்க, உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க.
கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், வீடு சுபிட்சமாக இருக்கும். சீதைக்கு உயிர் கொடுத்த ஸ்ரீமாருதி, சிந்தையில் வந்து நின்ற ஸ்ரீமாருதி, சுபமாருதி ஜெயமாதுரி, பொல்லாத ராவணனை லங்கேசனை புழுவாய் மதித்த ஸ்ரீமாருதி, நீல திருக்கடலை நீர்த்தாரை போல் தாவி குதித்த வீரஜய மாருதி, சுபமாருதி ஸ்ரீமாருதி. அப்படியே சீதைக்கு உயிர் கொடுத்த அந்த சுந்தர காண்டத்தை கண்டேன் சீதையைன்னு சொல்லி ராமர்கிட்ட போய் சொன்னார் பாருங்க. அந்த கணையாழியை கொடுத்து ஒரு சூடாமணியை கையில் வாங்கினார் பாருங்க. அந்த அத்தியாயத்தை நீங்கள் சிறு புஸ்தகங்களாக இருக்குது, கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு வணங்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும், குடும்ப சண்டையே வராது, குழந்தைகள் நல்ல விதமாக வளருவாங்க, வீடு சுபிட்சமாக இருக்கும். சுந்தரகாண்டத்தை போல மருந்து வேறு எதுவுமே இல்லை. நான் ஒரு 4 குடும்பம் கண் எதிர பார்த்தேன் என் வீட்டுக்கு பக்கத்தில். கணவனுடைய கொடுமை தாங்காமல் ஓடியாந்துட்டு அந்த பிள்ளைங்க நான் பேப்பரில் தான் எழுதி கொடுத்தேன் சுந்தரகாண்டம் சுருக்கமாக. அதை உங்களுக்கு வாசிக்க நேரம் இல்லாட்டாலும் அந்த செல்ஃபில் வச்சு கும்பிடுங்கம்மான்னேன். இப்போ எல்லாம் கணவன் மனைவியாக சேர்ந்துட்டாங்க, நல்லா இருக்காங்க. அதனால் தவறாமல் நீங்கள் குடும்ப அமைதி பெற சுந்தரகாண்டம் வச்சு கும்பிடுங்க, வணங்குங்க. உங்கள் பூஜை செல்ஃபில் ஒரு பிரதியை வச்சு கும்பிடுங்க. வெள்ளி விரத கதை வாசிங்க, கோயில் வாசலில் கிடைக்கும், சின்ன புக்கு தான். வெள்ளிக்கிழமை தோறும் வாசித்து 2 சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு பழம் கொடுங்க, வீடு சுபிட்சமாகும். இதுபோல் உங்களுக்கு ஆன்மீக கருத்துகள், பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள் என்னுடைய சேனலில், ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலில் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், படித்து பயன்பெறுங்க. வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுங்க, தண்ணி குடிக்க கொடுங்க.
காக்கைக்கு தினம் இவ்வளோ சாதம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. பறவைகளுக்கு பிஸ்கெட்டு போடுங்க, பண வரவு நிறைய கிடைக்கும், பணம் தங்கும். பறவைகளுக்கு நீங்கள் தானியம் போட்டால் ராகு பகவானுடைய அருள் கிடைக்கும். இதுபோல் நிறைய பரிகார விஷயங்கள் என் சேனல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீட்டு குறிப்பு, ஹெல்த்து குறிப்பு, ஆன்மீக குறிப்பு எல்லாமே போட்டிருக்கேன். ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.